அனைவருக்கும் இனிய மாலை வணக்கம். அருமையாக திருக்குறளில் கனவு என்ற பொன்மையில் நம்முடைய மருத்துவர் அலீம் அவர்கள் அருமையானதொரு உரையை நிகழ்த்தியிருக்கிறார்கள். அவர் தன்னுடைய நிகழ்விலே சொல்லும் பொழுது கனவு என்பதனுடைய விளக்கம், கனவு என்பது எங்கிருந்து வருகிறது? நாம் அடிக்கடி சொல்லுவோம், மனசே சரியில்லைங்க, மனசே சரியில்லைங்க, நிம்மதியே இல்லைங்கன்னு சொல்லி. இந்த மனம் என்று ஒன்று இருக்கிறதா முதலில் என்று நீங்கள் பார்த்தால், இதற்கெல்லாம் மூல காரணமாக இருப்பது எது என்று சொன்னால் மூளைதான். மூளை என்ன சொல்கிறதோ அந்த மூளையில் நடக்கக்கூடிய அந்த நிகழ்வுகள் எல்லாம் தசைகளின் வழியாக, அந்த நரம்புகளின் வழியாக நமக்கு கொண்டாந்து சொல்றதுதான் நம்முடைய செயல்பாடெல்லாம் நன்றாக நடந்து கொண்டிருக்கிறது. அருமையா சொன்னார். அவர் சொல்லும்போது சொன்னார், தூக்கம் என்பது ரெண்டு வகையாக இருக்கு. ஒன்று கண் அசைவோடு இருக்கக்கூடிய தூக்கம் என்று, ஒன்று கண் அசைவு இல்லாத தூக்கம் என்று சொன்னார். சங்க காலம் தொடங்கி தற்காலம் வரைக்கும் இருக்கக்கூடிய கனவுகள் பற்றிய நிகழ்வுகளை அருமையாக சொன்னார். நற்றிணையில் கனவு, கலித்தொகையில் கனவு, அடுத்து புறநானூற்றில் கனவு, இப்படியே சங்க இலக்கியத்தெல்லாம் கனவுகள் எப்படியெல்லாம் இருக்கு என்று அருமையாக நம்முடைய யார் சொல்லி இருக்கின்றிருக்கிறார். அதை தாண்டி மகாபாரதத்தில் வரக்கூடிய கனவு, சிலப்பதிகாரத்தில் வரக்கூடிய கனவு என்று பல்வேறு வகையான கனவுகளை சுட்டிக்காட்டி கடைசியாக திருக்குறள் வந்து நின்றார். எப்பவுமே மனிதன் பிறந்ததிலிருந்து சொன்ன மாதிரி கனவு காண்பது வந்து எல்லாத்துக்கும் இயல்புதான். மனிதனுக்கு மட்டுமல்ல, ஐயா சொன்னதை போன்று உயிர்களாக பிறந்த அத்தனை பேருமே செய்ய சொன்னாரு. அதாவது விலங்குகள் கனவு காண்கின்றன, பறவைகள் கனவு காண்கின்றன என்று சொன்னார். மனித கனவு என்று சொல்லும் பொழுது பாத்தீங்கன்னாக்க சங்க இலக்கியத்துல நிறைய இருக்கு. தொல்காப்பியரை நீங்க எடுத்து களவியல், கற்பியல் எல்லாம் எடுத்தீங்கன்னாக்க அருமையாக அவ்வளோ நிகழ்வுகளும் களவு காலத்தில் தலைவிக்கு நிகழக்கூடிய அத்தனை அவஸ்தைகளும் பானா கனவின் அடிப்படையில் தான் பானா வரும். உளவியல் அடிப்படையில் ஐயா சொன்னதை போன்று மருத்துவத்துறையில் இன்றைக்கு பல்வேறு வகையான நிகழ்வுகள் இன்றைக்கு நாம் சொல்லிக் கொண்டு இருக்கிறோம். அறிவியல் இன்றைக்கு வளர்ந்து கொண்டே இருக்கிறது. ஆனால் தமிழிலே எல்லா வகையான அறிவியல் கூறுகளும் சங்க இலக்கியம் தொடங்கி தொல்காப்பியம், நீங்க தொல்காப்பியம் எத்தனை படிச்சிருப்போம் நிறைய பேர். இன்றைக்கு வாய்ப்பாடு இருக்கு இல்லையா, இந்த வாய்ப்பாடை தொல்காப்பியர் எவ்வளவு எளிமையாக சொல்லிட்டு போறார். ரெண்டாம் வாய்ப்பாடுல இருந்து ஒன்பதாம் வாய்ப்பாடு வரைக்கும் தொல்காப்பியர் தொல்காப்பியத்துல அருமையா பணம் சொல்லிட்டு போறார்.
நம்ம இன்னைக்கு வந்து பாத்தீங்கன்னா வாய்ப்பாடு படிக்கலாம், கொட்டு வச்சு கொட்டு வச்சு மனப்பாடம் பண்ணு மனப்பாடம் பண்ணு. நான்லாம் நிறைய கொட்டு வாங்கியிருக்கேன். அப்படியெல்லாம் மனப்பாடம் பண்ணக்கூடிய இந்த வாய்ப்பாடை தொல்காப்பியர் பல்லாயிரம் ஆண்டுகளுக்கு முன்னாடியே இந்த வாய்ப்பாடை அருமையாக சொல்லிட்டு போறார். உளவியல் நிகழ்ச்சியை அருமையாக சொல்லிட்டு போறார். கனவுகளை அருமையாக பண சொல்லிட்டு போறார். அப்படியெல்லாம் இருக்கு. ஐயா அவர்கள் சொன்னதை போன்று நீ கனவுகள் என்பது ஃப்ராய்டு. இன்றைக்கு நீங்கள் எடுத்து பார்த்தால் ஃப்ராய்டு என்பவர் தான் கனவுகளை பற்றி முழுமையாக ஆராய்ச்சி செய்து, அதாவது மனிதன் என்று பிறந்தாலே மூன்று வகையான தன்மைகள் பணம் இருக்குன்னு சொல்றாங்க. ஒன்று இட்டு, ஈகோ, சூப்பர் ஈகோ. அதாவது மனிதனுக்கு நிறைவேறாத ஆசைகள் தான் கனவுகளாக பணம் வருது. இப்ப ஐயா சொன்னார் இல்லையா, திருப்பதிக்கு நான் போல, ஆனா எனக்கு கனவு. எது மனிதனுக்கு நிறைவேறாத ஆசை இருக்கிறதோ அது அடிமனதில் அப்படியே பணம் பதிந்து விடும். தூங்கும் பொழுது சொன்னார் இல்லையா, உணர்ச்சி பூர்வமான கிளர்ச்சியான இப்படியெல்லாம் வரக்கூடிய கனவுகள், தலைவனுக்கும் தலைவிக்கும் இருக்கக்கூடிய அந்த கனவுகள் இப்படியெல்லாம் எப்படி வருதுன்னாக்க, நிறைவேறாத ஆசைகள் அடிமனதிலே பதிந்து தூங்கும் பொழுது அது கனவுகளாக பண காட்சி வருது. இப்ப எனக்கு இன்னைக்கு கூட பாத்தீங்கன்னா எனக்கு அடிக்கடி கனவுல வரும். 10ஆம் கிளாஸ்ல எனக்கு மேக்ஸ் அவ்வளோ வராது, கணிதம் எனக்கு வராது. திடீர் திடீர்னு பாத்தீங்கன்னாக்கா தூக்கத்துல 10ஆம் கிளாஸ் ஃபெயில் ஆகுற மாதிரி போய், நான் 10ஆம் கிளாஸ் முடிச்சு, 12ஆம் கிளாஸ் முடிச்சு, பிஎட் முடிச்சு, எம்எட் முடிச்சு, எம்ஃபில் முடிச்சு, பிஎஸ்டி முடிச்சு, சர்வீஸே இன்னையோட முடிச்சுட்டேன். ஆமா, 60 வயசு ஆயிருச்சு, இன்னையோட பணம் சர்வீஸே பணம் முடிச்சுட்டேன். இருந்தாலும் எனக்கு அந்த கனவு வரும்பொழுது நீங்கள் பார்த்தால் கணிதத்தில் நான் தோல்வி அடைந்து ஐயோ 10th fail ஆன மாதிரி பணம் இன்னைக்கும் பண கனவு. இன்றைக்கும் பணம் முதியோர்கள் வீட்டுல இருந்தா சொல்லுவார்கள், உங்க கனவில் ஒரு பாம்பு வந்துருச்சுன்னா, உங்க கனவில் ஒரு பாம்பு வந்து விட்டால் ஆஹா உங்களுக்கு எதிரிகள் அதிகமாக இருக்கிறார்கள், பகைவர் அதிகமாக இருக்கிறார்கள் என்று சொல்லி பணம் இன்னைக்கும் பணம் சொல்லக்கூடிய வழக்கமானது. சில கனவுகள் வந்து பாருனாக்க ஐயா கேட்ட மாதிரி பகல் கனவு சில நேரத்தை சொல்லுவோம். உட்கார்ந்துட்டே பானா சில பேர் பானா தூங்க, ஐயா சொன்னார் இல்லையா, தூங்கிட்டு பாக்குறது ஒண்ணு, தூங்காம அப்படியே உட்கார்ந்துகிட்டு பானா அப்படியே இருக்கிறப்ப சில நேரத்துல பானா அப்படியே கனவு வரும். நிறைவேறாத ஆசைகள் தான். நீங்க பாருங்க, எவ்வளவு கனவு உங்களுக்கு வந்தாலும் அதில் நிறைவேறாத ஆசைகள் நிறைய இருந்தா அது அப்படியே பண கனவாக இருக்கும். அதனாலதான் பாருனாக்க நம்முடைய தொல்காப்பியராக இருந்தாலும் சரி, நம்முடைய வள்ளுவராக இருந்தாலும் சரி, என்ன செய்றார், தலைவிக்கும் தலைவனுக்கும் இடையே வரக்கூடிய அந்த நிகழ்வுகளை என்ன செய்றாரு, அதாவது பண கனவாக பண படைக்கிறார். இப்ப பல்லாயிரம் ஆண்டுகளுக்கு முன்னாடியே தமிழர் ஐயா சொன்னதை போன்று மூளை நரம்பியல் பற்றிய சிந்தனைகள் அன்றைக்கே தமிழரிடத்துல இருக்கு. உளவியல் சிந்தனைகள் இருக்கு, கணிதவியல் சிந்தனைகள் இருக்கு, சுற்றுப்புற சூழலியல் சிந்தனைகள் இருக்கு. என்ன சிந்தனைகள் தமிழ்ல இல்ல.
எல்லாம் இருக்கு. அதனால ஐயா அவர்களை சொன்னது போன்று நிறைய வந்து பாத்தீங்கன்னாக்கா இன்றைக்கு தொல்காப்பியராக இருந்தாலும் சரி, திருவள்ளுவர் இன்னைக்கு மூளை நரம்பியல் பற்றிய சிந்தனைகளை கனவு என்ற ஒரு அதிகாரத்தை படைத்து 10 திருக்குறளை அதில் வைத்து அருமையான முறையில பாத்தீங்கன்னா அந்த கனவினை பற்றி எடுத்து சொல்லியிருக்காருன்னு சொன்னால், 2000 ஆண்டுகளுக்கு முன்னாடி அந்த திருவள்ளுவர் எப்படி அந்த மூளை நரம்பியல் பற்றிய அறிவியல் சிந்தனைகளை இன்றைக்கு கொண்டிருக்கிறார். அன்றைக்கெல்லாம் அறிவியல் அவ்வளவு முன்னேற்றம் இல்லை. இருந்தாலும் இன்றைக்கு ஐயா அவர்கள் அருமையாக திருக்குறளில் கனவு என்ற ஒரு சிந்தனைகளை மூளை நரம்பியலோடு சேர்த்து எப்படி எப்படியெல்லாம் இன்றைக்கு கனவுகள் வருகின்றன, எப்படி எப்படியெல்லாம் நாம் மாத்திரை உண்டால் வரக்கூடிய கனவுகள், பிபி மாத்திரை சாப்பிட்டா ஒரு கனவு, சுகர் மாத்திரை சாப்பிட்டா ஒரு கனவு, இப்படியெல்லாம் பல்வேறு வகை. சில பேர் சொல்றாங்க தூங்கிட்டா அப்ப ஒண்ணும் இல்லை, இன்னைக்கு இப்ப வீட்டுக்கு போகும்போது நம்ம செத்துட்டோம் என்ன செய்யறது, நம்ம நாளைக்கு காலையில எந்திரிப்போமா இல்லையான்னு ஒரு கற்பனை பண்ணி பாருங்களேன், தூக்கமே வராது. பல்வேறு வகையான சிந்தனை ஓடும். இதே இது நீங்க சாவுக்கு போயிட்டு வரீங்கன்னு வைங்க, ஒரு கம்மியான வயசு, இளம் வயசு ஒரு பையன் இறந்துட்டாருன்னா போயிட்டு வந்தா நமக்கு அந்த தொத்திக்கும், ஆஹா நைட்டு ஃபுல்லா போனா தூக்கம் வராது, நம்ம போயிருவோமா வந்துடும். இப்படி கனவு என்பது மனிதனோடு யார் பிறந்தார்களோ மனிதர்களோடு தொடர்புடையதான் என்று அருமையாக மூளையோடு சம்பந்தப்பட்டு சொல்லியிருக்கிறார்கள். டாக்டர் அலீம் அவர்களுக்கு தமிழ்ச் சங்கத்தின் சார்பாக நாங்கள் நெஞ்சார்ந்த நன்றிகளை நாங்கள் தெரிவித்துக் கொள்கின்றோம். வந்திருந்து சிறப்பித்துக் கொண்டிருக்கக்கூடிய சான்றோர் பெருமக்கள் ஒவ்வொருவரையும் சொல்லலாமா? இந்த இன்னைக்கு எம்எல்எஸ் பொதுச் செயலாளர் அவர்கள் வருகை தந்திருக்கிறார்கள். அவர்கள் கணேசன் ஐயா, நம்ம இவர் எல்லாம் அப்படியே லைனா பாரு சொல்லிக்கிட்டே இருக்கலாம். ஆமா, கேசவன் ஐயால இருந்து எல்லாம் நந்தவன் வந்திருக்காரு, அன்பவன் வந்து எல்லாம் சொல்லலாம். அப்படி வந்திருக்கக்கூடிய அத்தனை சான்றோர் பெருமக்களுக்கும் தமிழ்ச்சங்கத்தின் சார்பாக நாங்கள் எங்களுடைய நெஞ்சார்ந்த நன்றிகளை காணிக்கையாக்கிக் கொள்கின்றோம். வருகின்ற 4/6/2025 அன்று அடுத்த நிகழ்ச்சி புதன்கிழமை கவிஞர் ஆசோ சண்முகம் அவர்கள் குவளையும் அனிச்சமும், அருமையாக குவளையும் அனிச்சமும் என்ற பொருண்மையில் பேச இருக்கிறார்கள். அதற்கும் நீங்கள் வந்திருந்து சிறப்பிக்குமாறு உங்களை கேட்டு விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.